இன்றைக்கி வீடியோவில் நம்ம MYDEEN FARMS MADURAI YouTube சேனலில் இந்த வாரத்துக்கான சண்டே வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஸோ நம்ம பண்ணையை பொறுத்த மட்டும் வளர்ப்புக்கு சண்டைக்கு தேவையான குட்டிகள், அதே மாதிரி அக்கிக்கா குட்டிகள், பக்ரீத் டைமில் குர்பானிக்கு தேவையான குட்டிகள் எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஹேர் கட்டிங் வந்து மதுரை சரௌண்டிங்கில் மட்டும் இப்போதைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அதுவுமே தேவைப்படுறவங்க நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்னு சொன்ன மாதிரி கேட்டு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே தரத்து குட்டி, அதே மாதிரி கொம்பு பிடுங்குற ஸ்டேஜில் உள்ள குட்டி எல்லாமே கிடக்கு. சரிங்களா? ஓரளவுக்கு எல்லா குட்டியுமே கொடுத்தாச்சு. இதில் உள்ள குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா சரியாக ஃபோட்டோஸ் அமையாத குட்டிகள் மட்டுமே இருக்குது. சரியான ஃபோட்டோஸ் எடுத்து போட்டு விட்டு இதையுமே கொடுத்துடணும். சரிங்களா? சுத்த வெள்ளையெல்லாம் ஒரு குட்டி இருக்குது. ஒரு கஸ்டமர்லாம் பார்த்து கேட்டாங்க, ஃபோட்டோ வந்து போட்டு விட முடியல. இன்ஷால்லா ஃபோட்டோஸ் எடுத்து போட்டு விட்டுடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எட்டயபுரம் லாட்டு. எட்டயபுரம் லாட்டு வந்து பார்த்திங்கன்னா எட்டயபுரம் லாட்டுமே சரியாக ஃபோட்டோ எடுத்து போடலை யாருக்குமே. டேரெக்டாக பண்ணைக்கு வந்தவங்க மட்டும் ஒரு 2 குட்டி 3 குட்டி போயிருக்கு. அது போக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்குது. ஆமாம், சரியாக ஃபோட்டோஸ் இதுக்குமே எடுக்கலை. அதே மாதிரி குட்டி எல்லாமே நல்ல தீவனத்துக்கு செட் ஆயிடுச்சு. நல்ல வீடியோவிலே பாருங்கள், குட்டி எல்லாமே நல்லா தீவனம் எடுத்துக்கிட்டு இருக்குது. எதுவுமே வந்து பால் கொடுக்க வேண்டிய தேவையே இல்லை. எல்லாமே நல்ல தெளிவாக நல்ல ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வாரம் நல்லா தீவனத்துக்கு செட் ஆயிடுச்சு. கழிச்சல் எதுவுமே இல்லை. அதே மாதிரி சளி தொந்தரவு எதுவுமே இல்லை. குட்டி எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கும். ஆமாம், இன்னொரு ஐடியாவுமே பண்ணியிருக்கிறேன். என்னென்னா எப்படி நம்ம அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு லாட்டு எடுக்கணும் வளர்ப்பு குட்டிகள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் தீவனத்துக்கு நல்லா செட் ஆயிடுச்சா, ஸோ அதனால் அப்படியே நிப்பாட்டிக்கிறோமான்னு ஒரு ஐடியா இருக்குது. பார்ப்போம். சரிங்களா? போன வாரமே வீடியோ பார்த்துட்டு கேட்டவங்க யாருக்குமே ஃபோட்டோஸ் போட்டு விடலை. இன்ஷால்லா ஃபோட்டோஸ் எடுத்து போட்டு விடுவோம். இல்லாத பட்சத்தில் நிப்பாட்டிக்கிறோம், எப்படின்னு பார்த்துக்குறோம். சரிங்களா? நல்லா தீவனம் எடுக்கும் குட்டி எல்லாமே நல்லா ஸ்டெடியாக தீவனம் எடுக்கும், மிச்சமே வைக்காது. சரிங்களா? ஃபுல்லாக கொண்டு போய் வளர்க்குறவங்களுக்கு எந்த தொந்தரவுமே இருக்காது. கொண்டு போனோடனே தீவனங்கள் வச்சு குட்டியை வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி கண்கருப்பு அந்த குட்டிகளுமே கிடக்கு. சரிங்களா? தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படியே செட்டுக்கு வெளியே போய் இருக்கிறதையும் பார்த்துருவோம். செட்டுக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அணிலுன்னு ஆல்ரெடி சொன்ன மாதிரி அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு நல்லா வளர்ந்துட்டே வருது. குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன என்ன ஃபால்ட்டு அப்படின்னு ஃபால்ட்டுன்னு இல்லை, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொம்பு வந்து உருவாமல் நல்லா தள்ள விட்டுட்டோம். சரிங்களா? அதனால் கொம்பு இனி உருவணும்னா ஊற வச்சு தான் பிடுங்குற மாதிரி இருக்கும். கொம்பு நல்லா தள்ளிடுச்சு, பிடுங்க முடியாதுன்னு இல்லை.
சரி, எதுக்கு கஷ்டப்படுத்திக்கிட்டு அப்படின்னு சொல்லி சரி கொம்பு உருவ வேணாம், எப்படி பெருநாளுக்கு தானே கொடுக்க போகிறோம், அதனால் கொம்பு உருவ வேணாம் அப்படின்னு சொல்லி அப்படியே நிப்பாட்டிக்கிட்டோம். நல்லா வளர்ந்துருச்சு குட்டி. நம்ம கொண்டு வந்து இப்போ கரெக்டாக ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. நல்லா வளர்ந்துருச்சு குட்டி. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொம்பு பிடுங்குற ஸ்டேஜ் அந்த மாதிரி குட்டிகள் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். கருவா, அதாவது நாட்டுக்கருவா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, நாட்டு செவலமரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த உசிலம்பட்டி அங்கிட்டு உள்ள லைனு. சரிங்களா? குட்டி நல்ல சூப்பர் குட்டி. இதுவுமே கொம்பு உருவுற ஸ்டேஜ் தான். தேவைப்படுறவங்க கேளுங்க, கொம்பு உருவி அனுப்பி விடணுனாலும் அனுப்பிடலாம், இல்லை கொண்டு போய் நீங்கள் பிடுங்கனாலும் பிடுங்கிக்கலாம். குட்டி வந்து நல்ல சூப்பரான குட்டி. அதே மாதிரி நம்ம வெள்ளை கண் செவலை, இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவெட்டு குட்டி, கொம்பு உருவுற ஸ்டேஜ். ஆமாம், குட்டி இன்னும் கொண்டு வந்து குளிப்பாட்டவே இல்லை, அப்படியே தான் இருக்கணும். குளிப்பாட்டி முடியிடி வெட்டி போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதுவுமே கொம்பு உருவுற ஸ்டேஜ், நல்ல பெருவெட்டான குட்டி. ஆமாம், இப்போ தான் குட்டி வந்து அவ்வளோதான், ஒரு 5 மாதம் 6 மாதத்துக்கு நெருக்கி இருக்கும். குட்டி நல்ல பெருவெட்டான குட்டி. ஆமாம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்னும் குளிப்பாட்டலை, குளிப்பாட்டி பார்த்தோம் நல்லா சூப்பராக வெள்ளையாக தெரியும். இன்னொன்று நம்ம பண்ணையுடைய புதுவரவு, புதுவரவுன்னு இல்லை, குட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து ஒரு மாதம் 1.5 மாதம் ஆச்சு. நம்ம வந்து என்னென்னா இதுக்கு முன்னாடி நாய் வளர்த்து நமக்கு பழக்கம் இல்லை. அதனால் என்ன ஒரு பிளான் பண்ணேன்னா, ஒரு மாதம் வளர்த்து பார்ப்போம், செட் ஆச்சுன்னா வீடியோவில் போடுவோம், இல்லைன்னா காட்டவே வேணாம் கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணேன். நல்லா செட் ஆகிக்கிச்சு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நாய் வளர்க்க பெருசாக அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இருந்தாலும் பண்ணையில் வேலை பார்க்குறவங்க கண்டிப்பான முறையில் நாய் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, அதனால் இதுவும் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து அவுத்து விட்ருவோம். நைட்டு வந்து பண்ணையை சும்மா சுற்றிக்கிட்டே வரும். மற்றபடி பகலில் இப்படி தான் கட்டிலே கிடப்பாப்புல, சாப்பிட்டு அப்படியே சும்மா ஹாயாக காற்று வாங்கிட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கி இந்த வாரத்துக்கான பொருட்கள். குட்டி இந்த செவல மரம்லாம் சூப்பர் குட்டி, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நம்ம அணிலுன்னு ஆல்ரெடி சொன்ன மாதிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி பண்ணைக்கு வந்து விசிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க. சரியாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. சரிங்களா? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், குட்டியே சரியாக வந்து வீடியோ ஃபோட்டோ எடுக்க முடியல. ஏன்னா ஒரு வாரம் 10 நாளாகவே கொஞ்சம் வெளியே வேலைகள் இருந்ததுனால சரியாக அவங்களுக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. நம்மளை கான்டாக்ட் பண்ணி பண்ணைக்கு வரணும், எப்போ வரலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நான் திருப்பி கூப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன், கூப்பிட முடியல. யாரும் தப்பாக எடுத்துக்கிற வேணாம். அதே மாதிரின்னு பார்த்தீங்கன்னா இந்த தீவனங்கள் போடலாம்னு பேசியிருந்த ஏரியா நல்லா உழுது விட்டு ரெடியாக வச்சுருக்குறோம். இதுவுமே பார்த்திங்கன்னா இன்னும் போட முடியாமல் இருக்குது. இன்ஷால்லா வேலைகள் ஆரம்பிச்சிட்டோம். சரிங்களா? ஸோ இனிமே தான் ரெகுலராக பார்த்திங்கன்னா வேலைகள் நடக்கணும். ஆமாம், இப்போ வந்து என்ன வேலை ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மரத்துக்கு நடுவில் இது மாதிரி கம்பு ஊண்டி, அதாவது ஸ்க்ரீன் மாதிரி கட்டி விட்டோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விதை போட்டதுக்கப்புறம் ஆடு எதுவுமே உள்ளே வந்து செடிகள் எதுவுமே தீவனங்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா கெடுத்துடாமல் இருக்கும். இல்லைன்னா திரை எதுவுமே கட்டலைன்னா குட்டிகள் மேய ஆரம்பிச்சிட்டு தீவனத்தை அப்படியே சரியாக வளர்க்க முடியாது. அதனால் அதுக்காக கம்பு ஊன்ற வேலை தான் போய்கிட்டு இருக்குது. இன்ஷால்லா நீங்கள் அடுத்த வாரம் வீடியோ பார்க்கும்போது விதையெல்லாம் போட்டு ரெடியாக இருக்கும், காட்டுறேன். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப ஸ்லோவாக, ரொம்பவுமே ஸ்லோவாக தான் போய்கிட்டு இருக்குது. அந்த பெரியவர் தான் பார்த்தீங்கன்னா கம்பு ஊண்டிக்கிட்டு இருக்கார். ஆமாம், வேலை பார்க்குறாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வீடியோ ஃபுல்லாக. இது எல்லாமே ஆல்ரெடி போன வீடியோவிலே காட்டியிருப்பேன். உழுது எல்லாமே ரெடியாக இருக்குது. வேலைகள் அதுக்கடுத்து பார்க்கவே இல்லை. அப்படியே உழுது போட்டதோடு அப்படியே போட்டாச்சு. கொஞ்சம் நமக்கு வெளியே வேலைகள் இருந்தனால பண்ணைக்கு சரியாக வர முடியல, அப்படியே போட்டாச்சு. சரிங்களா? இன்னொன்று நிறைய பேர் வந்து நம்மள்கிட்ட வந்து பேசும்போது சொல்லியிருந்தீங்க, அப்படியே ஃபுல்லாக உங்கள் இடத்த வந்து அப்படியே ஒரு வீடியோவை எடுத்து போடுங்க, பண்ணையோட ஏரியா வந்து அப்படியே வீடியோ எடுத்து போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இன்ஷால்லா கண்டிப்பாக நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கிறேன். அதாவது யூடியூப்லேயோ இல்லை நம்ம இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்லேயோ ஒரு லைவ் வீடியோ ஒன்று போடுவோம், லைவ் வீடியோ போட்டு அப்படியே பண்ணையை வந்து ஃபுல்லாக காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா பச்சை பசேல்னு நல்லாயிருக்கும். நல்லா இப்போ பெஞ்ச மழைக்கு நல்லா செடிகள்லாம் நல்லா முளைச்சி நல்லா இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஒரு லைவ் வீடியோ ஒன்று போடுறேன். சரிங்களா? நம்ம யூடியூப்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ எதுலேயோ ஒரு லைவ் வீடியோ வந்து போடுறேன். சரிங்களா? நம்ம இது வரைக்கும் சேனல் ஆரம்பித்ததுலேருந்து லைவ் வீடியோ போட்டதே கிடையாது. எல்லாமே பிளான் பண்ணியிருக்கிறோம், அடுத்தடுத்த இதில் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி குட்டிகள் தேவைப்படுறவங்க போன வாரம் நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணிங்க. நான் சொன்ன மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸ் போட முடியல. கண்டிப்பாக இந்த வாரம் வந்து எடுத்திருக்கேன், ஃபோட்டோ எடுத்திருக்கிறேன், போட்டு வரேன் எல்லாருக்குமே. சரிங்களா? ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.